அந்தோணி பிள்ளை ஆனந்தனின் மாமனாரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மருமகன் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் மாமனாரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் மருமகனோடு சேர்ந்து அவரும் குற்ற செயல்களில் ஈடுபட்டார் என்று சொல்லி. அந்தோணி பிள்ளை ஆனந்தன் யார் என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர்தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற ஆட்களுக்குள்ளே வந்து மிகவும் ஆபத்தானவர், அதிகளவு குற்றங்களுடன் சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப 2 நாட்களுக்கு முதல் செவ்வந்தி வழங்கின வாக்குமூலத்தில் ஆனந்தனை பற்றின ஒரு தகவலை சொல்லியிருந்தவா. அப்ப நாங்கள் எல்லாரும் நினைச்சோம் JK பாய் தான் பெரியாள் போல நடக்குது, JK பாயும் ஜெஃப்னா சுரேஷும் சேர்ந்துதான் இந்த கடத்தல் வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் சொல்லி நினைச்சா. அப்பயே செவ்வந்தி கொடுத்த வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டிருந்தது, இல்லை இல்லை, இவர்களை விடவும் அங்கு ஒரு பெரியாள் இருக்கிறார், ஒரு பிக் பாஸ் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, அவருடைய தலைமையில தான் இந்த கடத்தல்கள் எல்லாம் நடக்குது என்று சொல்லி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் பிறகு கொழும்பில் வைத்து ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருந்தவர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை ஆனந்தன். இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட போயிட்டு செவ்வந்தி சம்பந்தமான விசாரணைகள் நடத்த போய்க்குள்ள அந்த கிணறு வெட்ட போயக்குள்ள பூதங்கிளம்பி என்று சொல்லி தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி எதையோ விசாரிக்க போயக்குள்ள என்னென்னவோ தகவல்கள் எல்லாம் வந்திருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலிருந்து 100க்கும் அதிகமான ஆபத்தான குற்றவாளிகளை, போலீசாரால் தேடப்படுகின்ற குற்றவாளிகளை வந்து இவர்கள் நாடு கடத்தியது இப்ப அம்பலமாகி இருக்கிறது. அதுல மிக முக்கியமானது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர்கள், அவர்களையும் வந்து நாடு கடத்தி இருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து கொண்டு போயிட்டு இந்தியாவில் விட்டிருக்கிறார்கள். எனவே இந்த கேஸ் வந்து இப்ப அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது இப்போதைக்கு முடியாது. ஏனென்று சொன்னா செவ்வந்தியத்தான் கொண்டே நாடு கடத்தினார்கள் என்று சொல்லி பார்த்தா ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை நாடு கடத்தினது வந்து மிக பெரும் அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. இதுக்கிடையில கிளிநொச்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஆனந்தனின் வீட்டை வந்து சோதனையிட்ட போலீசார் அந்த வீட்டிலிருந்து 2 கை துப்பாக்கிகளையும் ஏனைய வெடிபொருட்களையும் மீட்டிருக்கின்றார்கள். அது அடுத்த கேஸ். போ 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 அந்த கேஸ் எல்லாம் வந்து இறுகி கொண்டு தான் போகுது. இன்னும் என்னென்ன அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி தெரியல. நாங்கள் ஏற்கனவே பல காணொளிகளில் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வர விஷயம் இதுதான். இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள், நிறைய பேர் அம்பலப்படுத்தப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு ஆள் 2 பேர் சம்பந்தப்பட்ட சாதாரண நெட்வொர்க் இல்லை, இது வந்து ஒரு பெரிய பரந்தளவிலான நெட்வொர்க். எனவே இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப மருமகன் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் நேற்று மாலையில் மாமனாரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அவரிடமும் இன்னும் தீவிரமான விசாரணைகள் நடத்தப்படும். இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னன்னு சொன்னா, வடபகுதியில இந்த போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் வியாபாரம் இதில் எல்லாம் வந்து தனிய ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்களும் ஈடுபட்டிருக்கிறது இப்போ வந்து அம்பலமாகி இருக்கிறது. எனவே மிக விரைவில் பல பெண்களும் அங்க எப்படி செவ்வந்தி கைது செய்யப்பட்ட மாதிரி இங்கால வந்து பல பெண்களும் வந்து இதுல சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கு வந்து சில போலீஸ் அதிகாரிகளும் வந்து உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்றது அம்பலமாகி இருக்கிறது. பொதுமக்கள் நீண்ட காலமாகவே குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். வடபகுதியில் வந்து போலீசார் வந்து ஸ்ட்ரிக்ட் இல்லை, காசை வாங்கி கொண்டு லஞ்சத்தை வாங்கி கொண்டு கண்டும் காணாமல் விடுகிறார்கள் என்று சொல்லி. எனவே அந்த காலமெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இனி வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் அப்படி இருக்கும்போது நேற்று வந்து ஒரு போலீஸ் புலனாய்வு அதிகாரி ஒருவருக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் நிறைய பாராட்டுகள் குவிந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் வந்து 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள் போதைப் பொருளோட, ஐஸ் போதைப் பொருளோடையும் பாலோடையும். அப்ப அவர்களை கைது செய்ய போகக்குள்ள வந்து அவர்கள் 20 லட்சம் ரூபாய் காசு தாரம் என்று சொல்லி பேரம் பேசியிருக்கிறார்கள். போலீஸ் புலனாய்வு பிரிவை சேர்ந்த சுதர்சன் என்று சொல்லப்படுற ஒரு அதிகாரி போகைக்குள்ள அந்த சுதர்சன் என்று சொல்லப்படுற புலனாய்வு அதிகாரியிட்ட டீல் கதைச்சிருக்கணும். என்ன டீல் என்று சொன்னா 20 லட்சம் ரூபாய் தாரமங்களை விடுங்கோன்னு சொல்லி அந்த 20 லட்சம் ரூபாய் ஆஃபரை வந்து போலீஸ் புலனாய்வு அதிகாரி சுதர்சன் வந்து ஏற்றுக்கொள்ளல. அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை வந்து கைது செய்திருக்கின்றார். எனவே இது வந்து சமூக வலைதளங்களில் மிகுந்த பாராட்டுக்களை அந்த அதிகாரிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே இப்படியான அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். அதே வேளையில் லஞ்சத்தை வாங்கி போட்டு குற்றவாளிகளை தப்பிக்க விடுற அதிகாரிகளும் கடந்த காலங்களில் இருந்திருக்கின்றார்கள். எனவே இப்படியானவர்களுடைய காலம் வந்து மிக விரைவில் முடியும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இனி போலீஸ் துறை வந்து தீவிரமாக கண்காணிக்கப்படும். எனவே வடக்கில் வந்து மிக விரைவில் இன்னும் நிறைய கைதுகள் நடக்கும். பெண்கள் உட்பட நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் நேற்று முன்தினம் சுட்டுக் கொல்லப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக 4 போலீஸ் குழுக்கள் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட அந்த குற்றவாளி, இந்த கொலைக்கான சூத்திரதாரி வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற, பூசா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற மிதிகம ருவான் அவர்தான் இதற்கான பிரதானமான சூத்திரதாரி என்பதை இப்பொழுது விசாரணையாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கொண்டே, சிறை கைதியாக இருந்து கொண்டே பிளான் பண்ணி வெளியில இருக்கிற தங்களுடைய ஆட்களை பயன்படுத்தி இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கின்றார் மிதிகம ருவான் என்று சொல்லப்படுற இந்த குற்றவாளி. இதுக்கு முதல் போட்ட காணொலியில வந்து இந்த மிதிகம ருவான் பற்றின முழுமையான தகவல்களை வந்து சொல்லியிருந்தேன் நான். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கொலை சம்பவம் நடந்ததான் நேற்று முன்தினம். அன்றைக்கு வந்து மிதிகம ருவான் வந்து சிறைச்சாலையிலிருந்து வெளியில கூட்டிக் கொண்டு போகப்பட்டவராம் நீதிமன்ற நடவடிக்கைக்காக. அப்ப தான் வெளியில போற நாள்ல இந்த கொலை சம்பவம் நடந்தா தன்னில சந்தேகம் வராது என்று சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கிறார். எனவே தானும் வெளியில போகக்குள்ள விசாரணைக்காக இங்க சம்பவம் நடக்கும் போது அப்ப என்ன சொல்லுவார், நாளைக்கு போலீஸ் விசாரிக்கும் போது சொல்லலாம் தானே, நான் உங்களோட தானே இருந்தேன், நான் யாருடையும் ஃபோன் காய்ச்சினானா இல்லையே, நீங்களாம் என்னை கூட்டிட்டு போனீங்கள், அப்போ எப்படி நான் சம்மந்தப்பட முடியும் என்று சொல்லி ஒரு கதை சொல்லலாம் தானே என்று சொல்லி ஒரு பிளானை போட்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் போலீஸ் வந்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் வந்து விசாரிச்சிருப்பினம் போலடக்கு. அப்போ உண்மையை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்ப மிதிகம ருவானினுடைய திட்டம் தான் இந்த பிரதேச சபை தலைவரை வந்து கொல்வதற்கான திட்டம். இதுக்கிடையில வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 2 பேரையும், அதுல ஒரு ஆள் வந்து துப்பாக்கிதாரி, மற்றவர் வந்து மோட்டார் சைக்கிள் செலுத்துனர், இந்த 2 பேரையும் வந்து அடுத்து வரும் ஓரிரு நாட்களுக்குள்ள வந்து கைது செய்ய முடியும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார். ஏனென்று சொன்னால் இவர்களுடைய பயண பாதை மற்ற மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
50க்கும் அதிகமான சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து இப்போ வந்து விசாரணைகள் நடக்குதாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதேச சபைக்குள்ள வச்சு இவர்கள் சுட்டு போட்டு அங்கிருந்து தப்பி வெளியில வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு பேருமே ஒரு மோட்டார் சைக்கிளில் தான் வெறுவினம். வந்து கொஞ்ச தூரம் கழிச்சு இஞ்சால வந்தா பிறகு ரெண்டு மோட்டார் சைக்கிளை ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு மோட்டார் சைக்கிளில் வந்து போவினம். இன்னொரு இடத்துல வந்து இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டருக்கு அங்கால இன்னொரு இடத்துல பதியப்பட்ட சிசிடிவி காட்சியில பார்த்தா ரெண்டு தனித்தனிய மோட்டார் சைக்கிளில் முன்னுக்கு பின்னுக்கு போயிடும். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற வீடியோவில் பார்க்குற மாதிரி ரெண்டு மோட்டார் சைக்கிளில் போவினம். எனவே இதே மாதிரி சகல சிசிடிவி காட்சிகளும் இவையில் எந்தெந்த ரூட்டால போனவே எங்கே போனவே என்று சொல்லி 50க்கும் அதிகமான சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சு இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே அடுத்து வரும் ஓரிரு நாட்களுக்குள் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் அறிவித்துள்ளார். போதைப் பொருட்களுக்கு எதிரான சிறப்பு வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் இந்த மாதம் 30ஆம் தேதியிலிருந்து முன்னெடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சிறப்பு வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடளாவிய ரீதியில வந்து நடைபெறும் என்று சொல்லியும் போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்ட சகல குற்றவாளிகளும் வந்து கைது செய்யப்படுவார்கள். போதைப் பொருள் வைத்திருப்பவர்கள், போதைப் பொருளை கடத்துபவர்கள், விநியோகம் செய்பவர்கள் என்று சொல்லி சகலரும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி இதற்கான விசேட நடவடிக்கை இந்த மாதம் 30ஆம் தேதி ஆரம்பிக்கும் என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் இருந்தவர் தானே. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா யுக்திய என்று சொல்லி ஒரு நடவடிக்கை ஒன்று செய்தவை நாடு முழுக்க. அந்த யுக்திய நடவடிக்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளுமே செய்திகள் வரும். இங்க வந்து 600 பேர் கைது, 700 பேர் கைது, 1000 பேர் கைது, இந்த இடத்தெல்லாம் சுத்தி வளைச்சோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் செய்திகள் வரும். ஆனா அந்த நடவடிக்கை எல்லாமே வந்து சும்மா வெறும் கண் துடைப்பு நடவடிக்கையா தான் இருந்ததே தவிர உருப்படியா வந்து யாரையுமே கைது செய்யல. ஈவன் சம்பத் மனம்பேரிய கூட கைது செய்யல அந்த காலத்துல. அப்படியான யுக்திய நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்பட்டது. ஊடகங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு நாளும் செய்திகள் வரும், இத்தனை பேர் கைது, இத்தனை பேர் கைது என்று சொல்லி. எனவே அந்த மாதிரியான ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இல்லாமல் உண்மையான நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை இருக்கும் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே போதைப் பொருளுக்கு எதிரான மிக கடுமையான நடவடிக்கைகள் இந்த முறை எடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே காத்திருப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இலங்கையினுடைய மிக பிரபலமான ஒரு கேலி சித்திர ஓவியர் அவந்த ஆர்டிக்கல அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு ஆள் வந்து கையில் வந்து ஒரு ரிவால்வர் மாதிரி ஒரு துவக்கம் கொண்டு வச்சுக்கார். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை ஓட்டை இருக்குன்றதை நீங்களே பாருங்க. அதில் வந்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆள் ஒரே ஒரு ஓட்டையை தான் அடைச்சிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாள உலக குழு ஆட்கள் வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். கெகல் பத்திர பத்மையிலிருந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆனாலும் கூட வெளியில இன்னும் நிறைய பேர் இருக்கணும்ன்றதான் கசப்பான உண்மையாகும். எனவே அதை வந்து மிக அழகாக இந்த கேலி சித்திரம் எடுத்து காட்டுது. போலீசால அடைக்கப்பட்டது ஒரே ஒரு ஓட்டையை தவிர இன்னும் நிறைய ஓட்டைகள் இருக்குது, அதுக்குள்ளால வந்து குண்டுகள் பாயும்ன்றது. அதனுடைய அர்த்தம் வந்து இன்னும் நிறைய பாதாள உலக குழு ஆட்கள் வந்து வெளியில இருக்கணும் என்று. எனவே அவர்களும் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள்.
மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.